ಅಪ್ಪನ ಕೊ್ರಹ್ಮೇತ ಗಂಗ ತೀರ್ಥ ಮಲ್ಪೂ ಚಿತ್ತೀ ಮಲ್ಲ ಪಲ್ಪೂ ಚಿತ್ತೀರ್ಮರ್ತಾನು ಆ ಪು ಜುಮಾದು ಎಂತ ಮಲ್ತು ನಾವು ಚಿಕ್ಕ ಪುತ್ರ ಗಂಗಿ ಗಂಗಿ ಪೂತನ ತೀರ್ಥ ಸ್ನಾನ ಮಲ್ತ ಬಂಪು ಚಿಕ್ಕ ತೀರ್ಮಾನ ಮಲ್ಪೂ ಚಿತ್ತ கட்டி காரி காரித்தரானப்படை மாதிரி சித்திர ஏன் கங்க நீட் பரோடு போது நீடு பரது குத்தி பத்தன் ಸಂಗಟದ ಕಂಗಾಳ್ ಬೂರಿಯ ಎಂಕು ಸತ್ತು ನಬ್ಬರಿಯ ಬೆಕ್ಕೂ ಗಂಗ ನೀಟರ್ತನ ಧರ್ಮದೇವಲಿ ನನ್ನ ಮಾನವ ಈ ಅಪಮನತ ಬಂಪು ಚಿತ್ರ ಸಮಯಕ್ಕೆ ಬೂರು ಚಿತ್ರ ಪುಟ್ಟು ಬಬ್ಬು ಆಯ್ನ ಬೆನರೇ ಬೆನರ ಪು ಚಿತ್ರ ಪುಟ್ಟು ತಿರ್ದು ಎಂಕು ಒತ್ತೀ ಚಿತ್ರ ಕೊಡ್ತು ಪೂಜಾ ಹೋಗಿ ತಾನೇ ಉಳ್ಳಾರು ಕೊಂ ಬಂತ ಬರಾಬರಿ ಆಯ್ತು ನಾ ಬರಿ ಗಟ್ಟದ ಗಾತಿ ಕೊಂ ತಾರ ಸಮುದ್ರದ ಕಟ್ಟ ಕೊಂಚ ತಾರದಿಟ್ಟು ಉಂಟು గంగ గంగతీర్త మీద ఇంకొన్ని మానవుడు నీ అపమాన అపున పంపు చిత్త భయం అల్పడి ఉన్నాయా ఇక నుంచి నీ పాట పట్టిన అధికార ఇంక బుడ్లే పంపు చిత్త ఆ బుద్ధ నుంచి తీర్మానం దానికెండా இக்கல அனுசங்க பாட்டு பர்த்தா இன் சுருநா இன் தாத்திள்ளுன பிரச்சனைக்கு எண்டே இன் ஆகும் ஆக கொஞ்சம் அப்பன கொட்டேயா பயமல்படா இன்லுமன சாணகுண்ட கடகு நிரப்பா மொட்ட முன்னு கட்டாவது கல்சி கடை முத்துடன் சாதி வங்கிட்டு பாக்கி மல்பா பண்ற தீர்மானம் அத்தன பால் பத்தி பராபர் பப்பாரிய நான் காரணம் గంగ సీత నీరు బలే బు చిత్తన పుదారు ఎన్నడ బండే ఆడు గంగీత నీరు బతిత్తన పుట్టుడు అరగని అప్పన గర్త ముక్కులుగు మూజి కూర్చున్న మాయద భేటీ అంద కాల వర్ష భద్రానికి జోగద భేటీ సంతో

அது கொண்டு போட்டா நிச்சயம் நடத்தப்பட்ட இட்ஜி பண்ணுற தோசை பண்ணது கட்டுப்படி சத்திய இலத்து கட்டுபடி சத்திய யூ கால சதாடுத்துல உள்ளதா மாயட்டி ஜோகேட்டி சந்தர் கால நிறுவனம் முன்னகட்ட ರಾಜ್ಯನ ಮಂದ ದೇವರ ಒಪ್ಪಂದ ಆಗ್ಲಯ ಮಾಯ ಮಾಯ ಏಕಪೀಠ ಒಂದು ಬ್ರಹ್ಮಂತ ವಿಚಾರ ವಿಚಾರದು ಕಾರ್ಯ ಬಂದ ತೀರ್ಮಾನ ಒಪ್ಪಂದ ಗರ್ಭು ಕಾಯುಡು ಭತ್ತದು ಒಂದು ಕಾಯನು ಬುಂಜು ಮಾಯಲು ಸೇರಿನ ತಾನು ಪರಶುರಾಮನ ಶಿಷ್ಟಿ ತಿರುವನಾಡು ಕನ್ನಡ ಜಿಲ್ಲೆಡೆ ಹಲವಾರು ಕೋಟಿ ಕೆಲವಾರು ಪುಂಚು ನಿರ್ಣಯ ದೀಪ ಒಂದು ಬತ್ತಲಂಚಿನ ಸತ್ಯ ತಾನು விஷ கலே பாதிபும பயக்கப்படாத குலக்கோச்சு குடும்ப ஆர்டனை மல்புன பத்துல எங்களு உப்புத ஜீவ மன்னகூடு மனுஷவர்களுட வெரிடமர ஒன் தெரிஞ்ச ஒர்ம தெரிவினா காத கல மனசேக்கு பாதிப்பு பட்யப்படுது பட்யூச்சு முடாயப்படுது மலைய பரப்புட மைந்தாது தாட்டு கருவாது கொண்டு சர்வக்கண மாய மாய உத்தர பாது பூரோடாரா பத்து கோரலை உடம்பு குஞ்சுருல்ல அடின பாதுபடுத்த காசி உருவா பாது தீர்மானே ఎవరో గవర్నర్ పనితాదు పుణ్యత ఉంది వంజిరాజుల మిగి నారా మంది కాలుడీ అదే సమయ్ యానే ధర్మ ఎత్తురికి ఎత్తి ఉండే ఎంత కొట్టదు వారికి లేరు సరి మనసు లేదు పదే పదే తారో కొత్త అంచనాన్ని పోటీ ధర్మ తీర్మానాది என்ன தர்மபக்கார ஒன்றி ரூபாய் ஒன் உன்னு கேள்விக மாத்திரம் எச்சரிக்கையாக கூட்டம் இடீராத்திர சிங்காரமத்தும் மாய யான தர்மபக்கார பாராக்கவில்லை தன்ம தீர்மானம் நம்ம ராஜ்யோ அவனோன்னு பண்டி மாதேன்னு வர்சா பரப்பினாலு மாயக்கத விட பார்த்தது காத்தலாம் மேல காலத்து வரை மட்டும் நமக்கு ஊழல் போது போக பத்த ராஜ சார்க்கு காத்தோங்க